இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் உங்களை கிறிஸ்துவை பிரதிபலிக்க யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மூவொரு இறைவன் பெருவிழா நல் வாழ்த்துக்களை முதன் முதலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மூவொரு இறைவன், ஒரு இறைவன்னா ஓகே புரிந்து கொள்ளலாம், மூன்று இறைவன் என்றாலும் புரிந்து கொள்ளலாம். அது என்ன மூவொரு இறைவன்? கொஞ்சம் புரிந்து கொள்வதில் சிக்கல் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மூவரு இறைவன் என்றால் என்ன? தந்தை, மகன் இயேசு, தூய ஆவியார். மூன்று பேரும் தனி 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 நபர்களாக, வேறு வேறு நபர்களாக இருந்தாலும் அன்பினால் ஒன்றாக இணைந்து ஒரே கடவுளாக செயல்படுகிறார்கள். இதுதான் மூவர் இறைவன். மூணு பேரும் ஈக்குவல் தான். மூணு பேருக்கும் ஒரே வல்லமை, மூன்று பேருக்கும் ஒரே விருப்பம், மூன்று பேருக்கும் ஒரே ஆற்றல், எல்லாம் மூன்று பேருக்கும் ஒரே ஈக்குவலா இருக்கிறாங்க, ஒரே கடவுளா இருக்கிறாங்க. இது கொஞ்சம் புரிவதற்கு கஷ்டமா இருக்குதுல்ல? ஒன்றாம் வகுப்பு பையன் அம்மாவிடம் வந்து, இந்த டீச்சர் சொல்றது ஒண்ணுமே புரியலை, தப்பு தப்பா சொல்றாங்க, என்னடா என்ன அப்படின்ட்டு கேட்ட பொழுது, இல்லை மாத்தி மாத்தி சொல்றாங்க அப்படின்ட்டு சொல்றாப்புல. உடனே தாய் அம்மா வந்து அவனை விசாரிக்கிறாங்க, எதற்காக இப்படி சொல்றான்ட்டு. அப்பொழுது அந்த சிறுவன் சொன்னான், அம்மா அந்த டீச்சர் ஒரு நாள் வந்து அஞ்சு மூணு எட்டுங்கிறாங்க, ஒரு நாள் வந்து நாலு நாலு எட்டுங்கிறாங்க, ஒரு நாள் வந்து ரெண்டு ஆறு எட்டுங்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு இந்த டீச்சருக்கு விவஸ்தையே இல்லையே, அறிவே இல்லையே என்று சொல்லுகிறாப்புல. அன்பார்ந்தவர்களே, அந்த சிறுவன் புலம்பியது போலத்தான் இன்னைக்கு மனுக்குலமே இறைவனை அறிந்து கொள்ளக்கூடிய வகையில், மூவர் இறைவனை அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் புலம்ப வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். காரணம், மெத்த படித்த மேதையாக இருந்தாலும் சரி, அது இறை வல்லுநராக இருந்தாலும் சரி, அது ஒரு புனிதராக விவிலிய அறிஞராக இருந்தாலும் சரி, நாம் மூவர் இறைவனை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. காரணம், இது ஒரு வெளிப்படுத்தப்பட்ட மறைபொருள். மறைபொருள். அமெரிக்க நாட்டில் பிரபலமான ஒரு மறையுரையாளர் ஆயர் அவர்கள் உண்டு. வணக்கத்துக்குரிய ஆயர் ஃபுல்டன் ஷீன் அவர்கள். அவர்கள் ஒரு முறை மூவர் இறைவனை குறித்து இறைமக்களுக்கு அவர் மறையுரையாற்றி கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் சொன்னார், புரிந்து கொள்ள முடியாத ஒரு மறைபொருள் என்று சொன்னார். அந்த மறையுரை முடிந்ததும் ஒரு பெண் எழுந்து நின்று, ஆயர் அவர்களே, புரிந்து கொள்ள முடியாத மறைபொருள் என்று சொன்னீர்கள், நன்றாக புரிந்துவிட்டதே என்று சொன்னார். உடனே ஆயர் அவர்கள், அப்படி என்றால் நான் சரியாக மறையுரை வழங்கவில்லை அல்லது சரியாக முறையாக மூவர் இறைவனை விளக்கவில்லை என்று கூறினாராம். அப்படின்னா இந்த பிரசங்கம் முடிஞ்சதும் உங்களுக்கும் புரியாது, புரியாமல் இருப்பதே நலமானது. அன்பார்ந்தவர்களே, காரணம் என்ன? இது மறைபொருள், கடவுள் வெளிப்படுத்தியது. இதனை நாம் நம்முடைய ஆழமான நம்பிக்கையில் ஏற்று மீட்பை பெறுகிறோம். சிசிசி என்று சொல்லுவார்கள், கத்தோலிக்க திருச்சபையினுடைய கொள்கை திரட்டு. அதுல இருநூத்தி முப்பத்தி நான்காவது பத்தியில கிறிஸ்தவ வாழ்வின் மையம், அதாவது கிறிஸ்தவ விசுவாசத்தின் மையமான மறைபொருள், உச்சமான மறைபொருள் யாதென்றால் மூவரு இறைவனை குறித்தான சத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மூவரு இறைவனை குறித்த சத்தியம்தான் உச்சமான வெளிப்பாடு என்று அந்த மறைபொருள் என்று சொன்னதும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதுவரையில் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நற்கருணை தான் டிரான்சப்ஸ்டான்சியேஷன், இந்த நற்கருணை, இயேசுவினுடைய பாடுகள், மரணம், அடக்கம், உயிர்ப்பு, இவைதான் மாபெரும் மறை உண்மை என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். இவைகளெல்லாம் மாபெரும் மறை உண்மைகள் தான். ஆனால் உச்சமான மையமான மறை உண்மை எதுவென்றால் மூவர் இறைவன். எனவேதான் இதை நாம் கொஞ்சம் தெளிவாக தெரிந்து கொள்வது நலம். காரணம், தப்பறையான கொள்கைகள், ஹெரசி இதெல்லாம் வருவதற்கு அடிப்படை காரணமே இந்த மூவர் இறைவனை சரியா புரிந்து கொள்ளாததான் காரணம். ஒருவேளை தந்தை மட்டும்தான் கடவுள் என்று எடுத்துக்கொண்டால், இயேசு சும்மா ஒரு இறைவாக்கினர், ஒரு மனிதர் என்று புரிந்து கொண்டாலும் எல்லாம் முடிஞ்சு. அல்லது தந்தை தான் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மகனாக பிறக்கிறார், அந்த தந்தை தான் பரிசுத்தாவியை அனுப்புகிறார், எல்லாம் ஒரே ஆளு அப்படின்னு சொன்னாலும் மூணு அவதாரம் போல மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, இது அவதாரம் அல்ல. தந்தை வேறு, மகன் இயேசு வேறு, தூய ஆவியானவர் வேறு, மூவரும் இணைந்து ஒரு கடவுளாக இருக்கிறார்கள். அதனாலதான் இதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த சத்தியம் நாம் நம்பிக்கையில ஏற்றுக்கொள்ளணும். அன்பார்ந்தவர்களே, கடவுள் ஒரே நேரத்தில் இந்த சத்தியத்தை வெளிப்படுத்தலை, இந்த மறை உண்மையை ஒரே நேரத்தில் ஒரே காலகட்டத்தில் வெளிப்படுத்தலை. பழைய ஏற்பாட்டில் தந்தையை வெளிப்படுத்துகிறார், மாட்சியான ஷெகினா மாட்சியான கடவுளை, அந்த தந்தையை அவர் வெளிப்படுத்துகிறார். புதிய ஏற்பாட்டில் நான்கு நற்செய்தியில முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் இயேசுவினுடைய வாழ்வு மூலம் இயேசுவை, மகன் இயேசுவை மீட்பராக வெளிப்படுத்துகிறார். திருத்துதர் பணியிலிருந்து பார்க்கிறோம், தூய ஆவியானவரை வெளிப்படுத்துகிறார். காரணம் என்ன? எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது, ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தப்படலை. காரணம், ஒரே நேரத்தில் மூவர் இறைவனை கடவுள் வெளிப்படுத்தினால் புரிந்து கொள்ள முடியாது, நம்மால தாங்க முடியாது, இப்பவுமே புரிந்து கொள்ள முடியல. யோவான் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல யோ இயேசு இதனால் தான் சொன்னார், நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன, இன்னும் பல உள்ளன, ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க முடியாது. இதை இயேசுவே சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, திருவிவிலியம், இந்த திருவிவிலியத்துக்கும் மற்ற புத்தகத்திற்கும் ஒரு வேறுபாடு என்ன தெரியுமா? முற்றிலும் மாறுபட்டு நிற்பது இந்த திருவிவிலியம். இப்படி ஒரே நாளில் வரல, இது உருவாக ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. நாற்பதுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கல, அவங்க எல்லாம் எழுதுவாங்க, எப்படி இப்படி நடக்கும் அப்படி நடக்கும். பழைய ஏற்பாட்டில் சொல்றது எல்லாம் அப்படி புதிய ஏற்பாட்டில் அப்படியே நடக்கும். அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டில் மறைமுகமாக நிழலாக இரு சொல்லப்படும், அது புதிய ஏற்பாட்டில் நிறைவு பெறும். ஒன்றுக்கொன்று எங்கேயும் முரண்பாடே கிடையாது. இந்த இதை இத்தனை ஆண்டுகளாக இத்தனை பேர் எழுதினாலும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்க்காம எழுதினா கூட ஒரு முரண்பாடு கிடையாது. அதுதான் திருவிவிலியத்தினுடைய சிறப்புத்தன்மை. காரணம், தூய ஆவியானவர் உந்துதலால் எழுதப்பட்டது. அந்த மூவர் இறைவனை குறித்து நிழலாவது மூவர் இறைவன் என்று இன்று நமக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டில் தந்தையின் காலத்துல மூவர் இறைவனை குறித்து மறைமுகமாக நிழலாகவாது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கொஞ்சம் எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. அப்படி நான் ஆர்வத்தோடு ஜெபித்து அதை புரட்டுகிற பொழுது என்னுடைய கண்ணில் பட்டது தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரம். தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் அபிரகாமுக்கு தோன்றுகிறார். தோன்றுவது யாரு? ஆண்டவர். தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, வானதூதரோ வேறு யாரும் அல்ல, ஆண்டவர் தோன்றுகிறார். அந்த சூழல் கூட அழகாக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை வாசித்து பாருங்கள். மம்ரேங்கிற இடத்துல தேவதாருங்கிற மரத்துக்கு அடியில பகல்ல உஷ்ணம் நிறைந்த நேரத்துல, வெப்பம் நிறைந்த நேரத்துல அபிரகாம் காத்து வாங்குறது மாதிரி கூடார வாயில உட்கார்ந்திருக்கிறார். இவ்வளவு பின்னணி அதுல இருக்குது. அங்கே ஆண்டவர் வருகிறார். ஆண்டவர் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆண்டவர் எத்தனை நபராக வருகிறார்? மூன்று பேராக வருகிறார். மூன்று பேராக நிற்கிறார்கள்.
அங்கே அபிரகாம் தாழ்ந்து வணங்கி ஆராதிக்கிறார். அவருக்கு விருந்து கொடுக்கிறாரு. மகன் ஈசாக்கை குறித்து வெளிப்படுத்தப்படுகிறது. மூன்று பேரையும் அபிரகாம் ஆண்டவரே ஆண்டவரே என்றுதான் கூப்பிடுகிறார். ஆண்டவர்களே ஆண்டவர்களே என்று கூப்பிடவில்லை, ஆண்டவரே ஆண்டவரே என்றுதான் கூப்பிடுகிறார். யார் இந்த மூன்று பேர்? தந்தை, மகன் இயேசு, தூயாவியார். இந்த மூவர் இறைவனாகத்தான் திருச்சபை அபிரகாமை சந்தித்தார் என்று நமக்கு கற்றுத்தருகிறது. ஆக பழைய ஏற்பாட்டில் மறைமுகமாக நிழலாக சொல்லப்பட்ட சத்தியம் புதிய ஏற்பாட்டில் அது நிகழ்வாக மாறுகிறது. மங்கள வார்த்தை நிகழ்வில் நீங்க வாசிங்க, அன்னை மரியாவினுக்கு அது ஒரு அனுபவமாக மாறுகிறது. லூக்காஸ் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி எட்டு வசனங்கள்ல அந்த மங்கள வார்த்தை நிகழ்வை வாசித்து பாருங்கள். தந்தை செய்தி அனுப்புகிறார், தூய ஆவியானவர் மரியா மீது நிழலிடுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கருவாக உருவாகிறார். அன்னை மரியாவுக்கு மூவரு கடவுள் ஒரு அனுபவமாக மாறுகிறார். இந்த மூவர் இறைவனை ஒரே நேரடியாக ஒரே நேரத்தில் காண்பது ஒரு நிகழ்வு. அதுதான் இயேசுவினுடைய திருமுழுக்கு. மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து வாசித்து பாருங்க. தந்தை வானம் திறந்து பேசுகிறார், என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். மகன் இயேசு யோர்தானிலே திருமுழுக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார். தூயாவியார் புறா வடிவிலே நிற்கிறார். மூவர் இறைவனும் ஒரே நேரத்தில் ஒரு கோடுல ஒரே நிகழ்வுல வருவது ஆண்டவருடைய திருமுழுக்கு. அன்பார்ந்தவர்களே, இந்த மூவர் இறைவனுடைய நிகழ்வு நமக்கு அனுபவமாக மாறணும். அவருடைய உடனிருப்பை நாம கண்டுகொள்ளணும். அந்த மூவர் இறைவனுடைய வழிநடத்துதலை நாம கண்டுகொள்ளணும். ஒரு வீடு சந்திக்க போயிருந்தேன். அந்த வீட்டில் தாத்தா பாட்டி மனநலம் குன்றிய ஒரு மகனும் இருந்தான். அந்த பாட்டி ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக ரொம்ப இருந்தாங்க. பாட்டி எப்படி ஜெபிக்கிறீ என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, ஃபாதர் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன், எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேர் தானே, கடவுளே நீங்களும் மூணு பேர் இருக்கிறீங்க, நாங்களும் எங்கள் வீட்டில் மூணு பேர் இருக்கிறோம், எங்களை பாதுகாத்து கொள்ளும் ஐயா. என்ன ஒண்டர்ஃபுல் ப்ரேயர். அன்பார்ந்தவர்களே, மூவர் இறைவன் நம்முடைய வாழ்வில் அனுபவமாக மாறணும். நாமெல்லாம் என் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது தந்தை மகன் தூய ஆவியார் பெயராலே அந்த மூவர் இறைவனை அழைத்து இந்த வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணுவேன். அது எனக்கு ஒரு அனுபவம். ஆ, மூவர் இறைவன் என்னோடு இருக்கிறார், பாதுகாத்துக் கொள்வார், ஒரு நம்பிக்கையை தருகிறது. நம்முடைய எல்லா ஜெபம் ஒரு அருட்சாதனமாக இருந்தாலும் சரி, திருப்பலியாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட ஜெபத்தில் தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் தான் நம்ம தொடங்குறோம். தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் தான் முடிக்கிறோம்.
எல்லாமே செய்கிறோம். திருப்பலியில தந்தை மகன் தூய ஆவியார் பெயராலே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் மூவர் இறைவன். திருப்பலி முடிவு எல்லாமல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லாமே மூவர் இறைவனோடு தொடங்கி மூவர் இறைவனோடு முடிகிறது. ஆனா அனிச்சை செயலாக அந்த விசுவாசத்தை உணராம உதட்டளவு மந்திரமா போயிருது. அதுதான் பிரச்சனை. அது அனுபவமா மாறணும். திருத்துதற்பணி ஏழாம் அதிகாரம் வாசித்து பாருங்க. அந்த ஸ்தேவான் அனுபவிக்கிறார். மூவர் இறைவனை அனுபவிச்சு அந்த அனுபவம் அவருக்கு எவ்வளவு துணை செய்கிறது என்று பாருங்கள். ஒரு நீண்ட பிரசங்கத்தை கொடுக்கிறார் யூதர்களுக்கு. யூதர்கள் அந்த பிரசங்கத்தை கேட்டதும் பல்லை நர நரண்டு கடிச்சு அப்படியே கல்லெறிஞ்சி கொல்ல வர்றாங்க. கல்லெறிந்து கொண்டு இருக்கிற பொழுது திருத்துதற்பணி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தாறு வாசிங்க. வானம் திறந்திருக்கிறது. மூவர் இறைவனுடைய அனுபவத்தை அங்கே பார்க்கலாம். தந்தையும் மகனும் அங்க பரலோகத்தில் நிற்கிறாங்க. தந்தை அவருடைய வலது பக்கத்தில் மகன் எழுந்து நின்று நிற்பதையும் காண்கிறேன் அப்படின்னு சொல்வார். இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கிறேன். தந்தையையும் வலது பக்கத்தில் மகன் இயேசுவையும் அவர் பார்க்கிறார். அப்ப தூயாவியார் எங்க? தூயாவியார் எங்கே இருக்கிறார்? திருத்துதற்பணி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தை வாசியுங்கள். அவரோ தூய ஆவியானவரின் வல்லமை நிறைவாய் பெற்று. அப்போ ஸ்தேவானுக்குள்ள தூய ஆவியானவர் இருக்கிறார். விண்ணகத்திலே தந்தையும் அவர் வலது பக்கத்திலே மகன் இயேசுவும் நிற்கிறார்கள். அங்கே மூவர் இறைவனுடைய அனுபவத்தை ஸ்தேவான் பெறுகிறார். அந்த மூவர் இறைவனுடைய அனுபவத்தை பெற்றதும் ஸ்தேவானுக்குள் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. அது என்ன மாற்றம்? ஏழாம் அதிகாரம் அறுபதாவது வசனத்தை வாசியுங்கள். அவரால் எதிரிகளை மன்னிக்க முடிகிறது. கல்லால எறிகிறாங்க, உயிர் போகுது, அந்த மண்டை உடையுது. அந்த நேரத்தில் கூட ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று அவர் தன்னை கல்லறிந்து கொல்லுகிறவர்களுக்காக கதறி மன்னிப்பை கொடுக்கிறார். ஆக மூவரு இறைவனுடைய அனுபவம் இருக்கிற பொழுது நம்மால் மன்னிக்க முடிகிறது. மூவர் இறைவனுடைய அனுபவம் இருக்கிற பொழுது துன்பத்துல துணிவோடு சான்று பகர முடிகிறது. அந்த மூவர் இறைவனுடைய அனுபவம் இருக்கிற பொழுது நாம் இயேசுவுக்காக ரத்தம் சிந்த கூட துணியக்கூடிய விசுவாசத்தை பெறுகிறோம். அந்த மூவர் இறைவன் நம்மோடு இருக்கிற பொழுது பரலோக காட்சிகளை பார்க்கிறோம், பரலோகம் திறப்பதை பார்க்கிறோம், மூவர் இறைவனை நாம் சந்திக்கிறோம். ஆம், முதல் வேத சாட்சியாக ரத்தம் சிந்திய அந்த ஸ்தேவானுக்கு அந்த மூவருடைய இறைவனுடைய அனுபவம் துன்ப நேரத்திலும் அந்த பாடுகள் நேரத்திலும் அவருக்கு பலனை தருவதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை துன்பம் வருகிறது, துயரம் வருகிறது, விசுவாச போராட்டம் வருகிறது. இந்த நேரத்தில் எல்லாம் மூவர் இறைவனை நாம் உணர வேண்டும். அந்த மூவர் இறைவனை தான் பிதாசுதன் பரிசுத்தாவின்னு போடுறோம். அதை அனிச்சை செயலாக போட்டுறோம். அதை உணர்ந்து அனுபவமாக ஆண்டவர் மூவர் இறைவன் என்னோடு இருக்கிறார் என்று நீங்க அதை அனுபவித்து செய்யுங்க, அனுபவத்தை ஜெபியுங்க. அவருடைய பிரசன்னத்தை உணரலாம், அது அனுபவமாக மாறும். மூவர் இறைவனுக்குள் இருந்த அன்புறவும் கூட்டுறவும் ஒற்றுமையும் நம்முடைய வாழ்விலும் ம- மகிழ்வாக அமையும். ஆமென்.